பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டதின் தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு.
திருவழுந்தூர். மூலவர் தேவாதிராஜன் நின்ற திருக்கோலம், கிழக்கே திருமுக மண்டலம். இடதுபுறம் கருடாழ்வாரும் வலதுபுறம் பிரகலாதாழ்வானும் இருக்கிறார்கள். இடது கையில் ஊன்றிய கதை, இடதுபுறம் காவேரி தாய் மண்டியிட்டு சேவிக்கிறாள். உற்சவர் உபய நாச்சியாருடன் ஆமருவியப்பன். அருகில் பசுங்கன்று எல்லையற்ற அழகு. தாயார் செங்கமலவல்லி. தீர்த்தம் தர்சன புஷ்கரணி காவேரி. கோபுரத்தின் உட்புறம் கம்பனும் அவர் மனைவியும் சிலை வடிவில் நிற்கின்றனர். எதிரில் தெளிந்த நீருடன் பெரிய புஷ்கரணி. இது கம்பன் அவதார ஸ்தலம். கோயிலுக்கு சற்று தென்மேற்கே கம்பன் மேடு என்ற இடத்தில் கவி சக்கரவர்த்தி கம்பன் வாழ்ந்ததாக நம்பப்படுகிறது. வருடம்தோறும் கம்பன் விழா நடைபெறுகிறது. மணவாள மாமுனிகள் திருமங்கையாழ்வார் மங்களாசாசனம் செய்த ஸ்தலம்.
திருமுக்கம் திருவாகிய செல்வா தெய்வத்துக்கரசே செய்ய கண்ணா உருவச் செஞ்சுடராழி வல்லான உலகுண்ட உருவா திருமார்பா ஒருவர் காத்தி உய்யும் வகையன்னால் உணரென்னை வரன்னள் புகுந்து உழியாதறிவித்தின்னிடரஞ்சரன் நடந்தன் அழுந்தோர் மேல் திகனென்னவம்மானே.
திருப்பார்த்தன் பள்ளி. மூலவர் தாமரையாள் கேள்வன் நின்ற திருக்கோலம், மேற்கே திருமுக மண்டலம். உற்சவர் பார்த்தசாரதி, தாயார் தாமரை நாயகி. தீர்த்தம் சங்க சரஸ் கங்கா தீர்த்தம். விமானம் நாராயண விமானம். மூலவர் உற்சவர் இருவருக்குமே ஸ்ரீதேவி, பூதேவி, நீலாதேவி என்று மூன்று தேவிகள் உண்டு. கோலவல்லி ராமன் என்ற மற்றொரு அழகிய உற்சவர் உண்டு. சங்கு சக்கர கதையுடன் நிற்கும் இவருக்கு வில்லும் அம்பும் சார்த்தப்பட்டுள்ளன. இவரது மூலவர் சிறிது தூரத்தில் ஒரு தோப்பில் தனி கோயிலில் இருக்கிறாராம். இங்கே பார்த்தனுக்கு தனி சன்னதி உள்ளது. திருமங்கையாழ்வார் மங்களாசாசனம் செய்த ஸ்தலம்.
கவளையானை கொம்புசித்த கண்ணனென்னங்காமொரு சீர் குவளமேக மன்னமேனி கொண்டகோனென்னான என்னும் தவளமான நீடு நான்கை தாமரையாள் கேள்வனென்னும் பவளவாயாளன் மடந்தை பார்த்தன் பள்ளி பாடுவாளே.
திருச்சித்திரக்கூடம்.
மூலவர் கோவிந்தராஜன், போகசயனம், கிழக்கே திருமுக மண்டலம். உற்சவர் தேவாதிதேவன் பார்த்தசாரதி, வீற்றிருந்த திருக்கோலம். சித்திரக்கூடத்துள்ளான் என்ற மற்றொரு உற்சவரும் உபயநாச்சிமாருடன் சேவை சாதிக்கிறார். தாயார் புண்டரீகவல்லி, தீர்த்தம் புண்டரீக புஷ்கரணி, விமானம் சாத்விக விமானம். இந்த கோயில் நடராஜர் கோயிலுக்குள் அமைந்திருந்தாலும் தனி கோயிலுக்குண்டான கர்ப்பகிரகம், ராஜகோபுரம், கொடிமரம், மடைப்பள்ளி என்று எல்லாம் அமைந்துள்ளன. மாசி மகத்திற்கு கிள்ளை சமுத்திரத்தில் தீர்த்தவாரி நடராஜ பெருமான் உள்ளிட்ட தில்லை மூவாயிரவர் இவரை துதிக்க இங்கு வந்ததாகவும் தன் எதிரே நடனமாடிய நடராஜ பெருமானது தாண்டவத்தை பெருமாள் ரசித்ததாகவும் ஐதீகம். பரத முனிவர் நாட்டிய சாஸ்திரத்தை ஏற்படுத்திய ஸ்தலம். தில்லை அம்மனும் நடராஜருடன் தாண்டவம் ஆடியபடியால் தில்லை நகர் என்று பெயர் பெற்றதாக புராண வரலாறு. குலசேகராழ்வார், திருமங்கையாழ்வார் மங்களாசாசனம் செய்த ஸ்தலம்.
ஊன்வாடதுண்ணாதுயிர் காவலிட்டு உடலில் பிரியா புலனைந்தும் நொந்து தாம்பாட வாடத் தவம் செய்ய வேண்டா தமதாயிமையோருலகாலகிற்பீர். கானாட மண்ணை கணமாட மாடே கயலாடு காணேர் பயணம்புட போய் தேனாட மாடக் கொடியாடு தில்லை திருச்சித்திரகூடம் சென்று சேர்மின்களே.